மற்றும் இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் எல்லோருக்கும் நாவலர் செழியன் அறக்கட்டளை சார்பில் மற்றும் பாவேந்தர் பாரதிதாசன் தமிழ் இலக்கிய மன்றம் சார்பில் உங்களை வருக வருக என வரவேற்கின்றோம். நாவலர் செழியன் அறக்கட்டளை 2017 செப்டம்பர் அன்று துவக்கப்பட்டது. பல நல்ல காரியத்திற்காக துவக்கப்பட்ட நாவலர் செழியன் அறக்கட்டளை சமீபத்தில் பேரறிஞர் அண்ணா பெரியார் நினைவு சொற்பொழிவு ஆற்ற வேண்டும் என்று முடிவு செய்து ஆசிரியர் கி. வீரமணி அவர்களையும் திரு வைகோ அவர்களையும், இது முதற் அண்ணா நாவலர் நெடுஞ்செழியன் செழியன் அறக்கட்டளை சார்பில் நடக்கும் முதல் நினைவு சொற்பொழிவு. நாவலர் செழியன் அறக்கட்டளை பற்றி நிறைய சொல்ல வேண்டியிருக்கும். நான் நேரம் கருதி அதை பற்றி எதுவும் சொல்லாமல் இந்த நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவுக்கு வந்திருக்கும் ஐயா வீரமணி அவர்களையும் திரு வைகோ அவர்களையும் வருக வருக என நாவலர் செழியன் அறக்கட்டளை சார்பில் உங்களை வரவேற்கின்றேன்.